அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் தமிழ் கடவுளின் சிறப்பை போற்றும் கார்த்திகை தீபம் பற்றி பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமான கார்த்திகை பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது. அக்னி ரூபமாய் போற்றப்படும் சிவனுக்கும் அக்னியில் உதித்த ஆறுமுகனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் உகந்த மாதமாக கார்த்திகை மாதம் பக்தர்களால் போற்றப்படுகிறது. கார்த்திகை திருநாள் கார்த்திகை மாதம் கிருத்திகா நட்சத்திரத்தில் கார்த்திகை கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு கார்த்திகை திருவிழா பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை திருநாளன்று வீடுகள் தோறும் அகல் விளக்கால் அலங்கரிக்கப்படும். இந்த நாளன்று நெல் பொரியும் அவல் பொரியும் வெள்ளப்பாகிலிட்டு பரம்பொருளான சிவபெருமானுக்கு நிவேதனம் செய்வது வழக்கம். கார்த்திகை திருநாள் திருவண்ணாமலையில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பஞ்சபூதங்களில் நெருப்புக்குரிய தலமாக திகழ்வது திருவண்ணாமலை. கார்த்திகை தினத்தன்று தமிழகத்தின் வீடுகள் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். எங்கு பார்த்தாலும் விளக்குதான். விளக்கின் ஒளி புற இருளை போக்கும். ஈசனின் நினைவு அக இருளை போக்கும். கார்த்திகை தினத்தன்று மாலை அகல் விளக்குகளுக்கு குங்கும பொட்டு வைக்கப்பட்டு அதில் எண்ணெய் ஊற்றி பஞ்சாலோ திரியாலோ ஆன திரியை போட்டு பூஜை செய்து விளக்கு ஏற்றப்பட்டு வீட்டின் அறைகளிலும் ஜன்னல்களிலும் வாசலிலும் ஏற்றி வைக்கப்படும். அலங்காரமாக வைக்கப்பட்டிருக்கும் விளக்குகள் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இரவை பகலாக்கும் இந்த தீபத் திருநாள் மூன்று நாள் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை விளக்கின் தத்துவம்: எண்ணெய் கரைகிறது, திரி கருகுகிறது. ஆம், தீபம் என்பது தன்னை கரைத்து கொண்டு மற்றவர்களுக்கு ஒளி வழங்குகிறது. பிறர் நலம் பேணுவதற்காக தான் உயிரை தியாகம் செய்ய வேண்டும் என்பது கார்த்திகை தீப தத்துவம். தீபம் ஏற்றும் முறை: திருக்கார்த்திகை திருநாளில் கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். வடக்கு திசை நோக்கி ஏற்றினால் திருமண தடை அகலும். எக்காரணம் கொண்டும் தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாது. தீபத் திருநாளன்று குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்ற வேண்டும். வீட்டு வாசலில் லக்ஷ்மியின் அம்சமான குத்து விளக்கில் தீபம் ஏற்றுவது நல்லது. கார்த்திகை திருநாளன்று நெல் பொரியை நைவேத்தியமாக படைத்தால் சிவன் அருள் கிடைக்கும். குத்து விளக்கில் ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இருமுகம் கொண்ட தீபம் ஏற்றினால் குடும்பம் சிறக்கும். மூன்று முக தீபம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முகம் தீபம் ஏற்றினால் சகல நன்மைகளும் உண்டாகும். இத்தனை சிறப்பு வாய்ந்த திருக்கார்த்திகை நன்னாளில் விளக்கேற்றி நாமும் வாழ்வில் வளம் பெறுவோமாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.